ஓம் சாந்தி. 10/9/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பிரபுவின் பாலனையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரும் மிகப்பெரிய உயர்ந்த மகானாத்மாக்களாவோம். பாபா கூறுகிறார், குழந்தைகளே, அதிகாலை முதல் இரவு வரை உங்களை நீங்களே பாருங்கள். சுயம் பகவான் நம்முடைய தந்தை பாலனை செய்து கொண்டிருக்கின்றார் என்பது புரிய வரும். ஏழை வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கின்றார்கள், எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை பாருங்கள். சாதாரண வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் வளர்ப்பு எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள். விரும்பினாலும் படிக்க முடிவதில்லை. சிலர் ராஜாவின் வீட்டில் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் வித்தியாசத்தை நாம் பார்க்கின்றோம். நாம் பகவானின் பாலனையில் அவருடைய வளர்ப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலை நேரத்தில் அமிர்த வேளையில் பாபா நம்மை எழுப்புகின்றார். எதற்காக என்றால், குழந்தைகளே மேலே வாருங்கள், உங்களை நான் சார்ஜ் செய்து விடுகின்றேன், சக்திசாலியாக மாற்றுகின்றேன், வரத்தை வழங்குகின்றேன், அனைத்து ஆஸ்திகளையும் கொடுக்கின்றேன் என்று கூறுகின்றார். பிறகு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வருகின்றார். மனதில் இருக்கக்கூடிய கார் இருள் அகன்று விடுகின்றது. இனிமையான வார்த்தைகளை பேசுகின்றார். ஸ்மிருதி சொரூபத்தில் நம்மை கொண்டு செல்கின்றார். தினம்தோறும் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றார். என்னவென்றால், நீங்கள் சிந்தனை செய்யாதீர்கள், கவலையற்ற மகாராஜாவாக இருங்கள், உங்களுடையது அனைத்தையும் என்னிடம் அர்ப்பணம் செய்து விடுங்கள் என்று கூறுகின்றார். 1000 கரங்கள் கொண்ட நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். பிறகு பிரம்ம போஜனத்தை கொடுக்கின்றார். இரவு உறங்க வைப்பதற்கு வருகின்றார். பாபா கூறுகின்றார், குழந்தைகள் ஒருவேளை கண்ணீர் விட்டால் அதை துடைப்பதற்கு வருகின்றேன் என்று கூறுகின்றார். முழு நாளும் நம்முடனே இருக்கின்றார். நாம் அழைத்தவுடன் வந்துவிடுகின்றார். குழந்தைகளே, நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் நான் ஓடோடி வந்து விடுகின்றேன், உங்களுக்கு குடைநிழலாக இருக்கின்றேன், உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். உங்களை நான் பாதுகாக்கின்றேன், திருஷ்டி கொடுக்கின்றேன் என்று கூறுகின்றார். பகவானின் பாதுகாப்பில் நாம் அனைவரும் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்தையும் நினைவு செய்து பேரானந்தத்தில் மூழ்கிவிடுங்கள். இவை அனைத்திற்கும் நாம் பாபாவிற்கு ரிட்டர்ன் கொடுப்பதற்காக பாப் சமமாக மாறிவிடுவோம். நம்முடைய சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்வோம். நம்முடைய சன்ஸ்காரம் தூய்மையான சன்ஸ்காரமாகும். சுகத்தை கொடுக்கக்கூடிய சன்ஸ்காரம் நம்முடையதாகும். அனைவருக்கும் உதவிகளை செய்வதுதான் நம்முடைய சன்ஸ்காரமாகும்.
அனைவர் மீதும் சுபபாவனை, சுபமான ஆசைகளை வைப்பது நம்முடைய சன்ஸ்காரமாகும். சுய சிந்தனை செய்வதுதான் நம்முடைய உண்மையான சன்ஸ்காரமாகும். பரச்சிந்தனை செய்வது வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கும் நோக்கம், மோதலை ஏற்படுத்திக் கொள்வது, எனது உனது என்ற சச்சரவில் வந்து விடுவது, கோபம், அபிமானம், இவை அனைத்தும் நம்முடைய சன்ஸ்காரங்கள் அல்ல. நம்முடைய சன்ஸ்காரம் எப்படி இருக்கின்றது என்பதை சோதித்து பாருங்கள். நாம் பாபாவின் பெயரை வெளிப்படுத்த வேண்டும், பாபாவை பிரதட்சம் செய்ய வேண்டும். ஆகவே அவரை போன்ற சன்ஸ்காரத்தை நமக்குள் தாரணை செய்ய வேண்டும். நம்மை பார்த்ததும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், இவருடைய தந்தை எவ்வளவு ராயலாக இருக்கின்றார் என்று. நம்முடைய தெய்வீக சன்ஸ்காரங்கள் அனைவரையும் கவர்ந்திழுக்கும். பிறகு பாபாவின் அருகாமையில் அழைத்துச் செல்லும். இப்பொழுது சோதித்து பாருங்கள், எப்படிப்பட்ட சன்ஸ்காரங்கள் நமக்கு துக்கத்தை கொடுக்கின்றது என்று. நாம் துக்கத்தில் வருகின்றோமா? நம்முடைய சன்ஸ்காரத்தின் ஆதாரத்தில் மற்றவர்களையும் குழப்பத்தில் கொண்டு வந்து விடுகின்றோமா? பிடிவாதம் செய்யக்கூடிய சன்ஸ்காரம் இருக்கின்றதா? மற்றவர்களை வற்புறுத்தக்கூடிய சன்ஸ்காரம் இருக்கின்றதா? கடுமையான வார்த்தைகளை பேசுவது, அசத்தியத்தை பேசுவது, மற்றவர்களுக்கு சாபத்தை கொடுப்பது, இவை அனைத்தும் நம்முடைய சன்ஸ்காரங்கள் அல்ல. நாம் அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதைகளாவோம், அனைவருக்கும் வரதானத்தை கொடுக்கக்கூடியவர்களாவோம், அனைவருக்கும் அன்பான திருஷ்டியை கொடுக்கக்கூடியவர்களாவோம். நம்முடைய சன்ஸ்காரம் நம்முடைய தந்தையை போன்று இருக்க வேண்டும். அப்பொழுது விநாசம் அருகாமையில் வந்துவிடும். பாபாவை போன்று நமக்குள் அவருடைய சன்ஸ்காரத்தை தாரணை செய்யும் பொழுது நம்மை பார்த்ததும் அநேக ஆத்மாக்களுக்கு சாட்சாத்காரம் ஏற்படும். அவர்களுக்கு பிடித்தமான தேவி தேவதைகளின் சாட்சாத்காரமும் ஏற்படும். வாருங்கள், இன்று முழு நாளும் இதே உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருப்போம். நாம் அனைவரும் பிரபுவின் பாலனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் நம்மை கேர் செய்து கொண்டிருக்கின்றார், நம்முடனே இருக்கின்றார். அவருடைய குடை நிழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் நம் முன்னால் தேவதா சொரூபம் இருக்கின்றது, அது நம்முடையதாகும். இதுதான் என்னுடைய உண்மையான சொரூபம் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பிறகு பூஜ்ய சொரூபத்தை பார்ப்போம். இது என்னுடைய உண்மையான சொரூபம் என்ற அனுபவத்தை செய்வோம். இதுதான் என்னுடைய உண்மையான சன்ஸ்காரம் என்பதை அனுபவம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய சன்ஸ்காரங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். பிறகு பாபாவிற்கு சமமாக மாறிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.